குரங்கு குல்லா கதை பழசு. ஆனா இப்போ நான் சொல்ல போறது கொஞ்சம் புதுசு. ஒருத்தர் குல்லா களை விற்க புறப்பட்டாரு. மதியம் சாப்பிட்டு முடிச்சு ரொம்ப களைச்சு போனதால ஒரு மரத்து நிழல்ல உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டாரு. அங்கிருந்த குரங்குங்க எல்லாம் குல்லாவை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரம்னு தாவி தாவி விளையாடிட்டு இருந்துச்சு. தூங்கிட்டு இருந்த குல்லாக்காரர் எழுந்து அதை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியாகி என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த குரங்குகளை குண்டு கற்களை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாரு. உடனே அந்த குரங்குகளும் கற்களை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சது. உடனே குல்லாக்காரருக்கு ஒரு யோசனை வர அவரும் ஒரு குல்லாவை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டாரு. அந்த குரங்குகளும் கையில வச்சிருந்த குல்லாவை எடுத்து தலையில போட்டுக்குச்சு. உடனே அந்த குரங்கு விற்பனையாளர் அந்த குல்லாவை எடுத்து கீழே போட்டுட்டாரு. உடனே அந்த குரங்குகளும் குல்லாவை எடுத்து கீழே போட்டுடுச்சுங்க. உடனே அந்த குல்லாக்காரர் எல்லா குல்லாவையும் எடுத்து அந்த பைக்குள்ள வச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. இது பழைய கதை. ஆனா இதுல ஒரு சின்ன மாற்றம் என்ன தெரியுமா? இப்போ அந்த குரங்கு குல்லா வியாபாரியோட பையனும் குரங்கு குல்லா விற்க வந்துட்டான். அவனும் அதே மரத்தடியில படுத்து தூங்கிட்டான். அந்த குரங்குகளும் அவங்க அப்பா அம்மா மாதிரி அந்த குல்லாக்களை எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு மரத்து மேல ஏறி போயிடுச்சு. இத பார்த்த குல்லா விற்பனையாளரோட மகனும் தன்னுடைய தலையில இருந்த குல்லாவை எடுத்து கீழே போட்டுட்டான். உடனே அந்த குரங்குகளும் தலையில இருக்க குல்லாவை எடுத்து கீழே போடுன்னு பார்த்து அப்படியே ஏமாற்றம் ஆயிடுச்சு அவனுக்கு. ஏன் தெரியுமா? அப்போ அந்த குரங்குகள்ல இருந்த ஒரு குரங்கு சொல்லிச்சான், என்ன நாங்க கீழே குல்லாவை தூக்கி போடுவோம்னு நினைச்சியா? ஏமாந்தியா? உங்க அப்பா சொன்ன மாதிரி நடக்கலன்னு ரொம்ப கவலையா இருக்கா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே இவன் என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே யோசிச்சு பார்த்தானா. என்ன யோசிக்கிற? குல்லாவை தரையில போட்டா எல்லா குரங்குகளும் அதே மாதிரி செய்யும்னு உன் அப்பா உன்கிட்ட சொல்லிட்டு போன மாதிரியே குல்லா வியாபாரி குல்லாவை தூக்கி தரையில வீசினா நீங்களும் அப்படி செய்யாதீங்கன்னு எங்க அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாரா என்ன? காலம் மாற மாற கனவுகளும் மாறும், கருத்துகளும் மாறும். கவனமா இருக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குரங்குங்க அங்கிருந்து ஓடி போயிடுச்சான்.